அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். 20/10/2025 ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் நாள் தீபாவளி. அனைவருக்கும் எனதினிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்றதுமே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம் குளியல் முறைதான். தீபாவளி அன்று நாம் குளிக்கும் இந்த குளியல் முறையானது நம் வாழ்க்கையில் பல நேர்மறை ஆற்றல்களை பெற்றுக் கொடுக்கும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நிச்சயமாக நீக்கும். ஏற்கனவே தீபாவளி அன்று நீங்கள் குளிக்க வேண்டிய நீரில் என்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவோட லிங்க் இந்த ஆடியோ கோக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது அந்த பதிவையும் பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த அளவிற்கு குளியல் முறை முக்கியமானதோ அந்த அளவிற்கு வீட்டில் தீபம் ஏற்றுவது மிக மிக முக்கியமானது. தவறாமல் தீப ஒளி திருநாளன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் குளியல் முறை அப்படின்னு உடனே குளிக்கிறதுக்கு இப்போதான் ஷாம்பு. முன்னாடியெல்லாம் சீயக்காய், அரைப்பு, நலுங்கு மாவு, பூலாங்கிழங்கு மாவு, முல்தானி மெட்டு மாவுன்னு இது எல்லாத்தையும் பாலில் கலந்து நல்லெண்ணெய் தேய்த்து உடம்பு ஃபுல்லாக நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நான் சொல்கிற இந்த பொருட்களெல்லாம் தேய்த்து உடம்புல குளிக்கிறது வழக்கம். இப்போ எல்லார் வீட்லேயும் அதெல்லாம் இருக்கும். அதுவும் சீகக்காய் அரைப்பெல்லாம் யார் வீட்லேயுமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டை மட்டுமாவது கடைப்பிடிங்க. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் இப்போ எல்லா கடைகள்லையுமே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்குரிய ஸ்க்ரப்பாக விற்கிறாங்க. அந்த வெட்டி வேரை வாங்கி நீங்கள் குளிக்கும்போது உங்கள் உடம்பு முழுக்க எல்லா பகுதியிலையும் இந்த வெட்டி வேர் கொண்டு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நிச்சயமாக நீங்கும். அடுத்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நலுங்கு மாவு, பூலாங்கிழங்கு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வெறும் பூலாங்கிழங்குல மட்டும் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ எல்லாமே போட்டு மஞ்சள் தூள் மாதிரியே நலுங்கு மாவும் விற்கிறாங்க. அந்த நலுங்கு மாவை வாங்கி போட்டு குளித்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் நாளைக்கு நீங்கள் குளியல் முறையில், அதாவது உடம்பு முழுக்க தேய்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய துர்சக்திகள், குறிப்பாக உங்களுக்கு யாராவது செய்வினை, பில்லி, ஏவல், சூனியம் இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்திருந்தாங்கன்னா அதுவுமே கூட நிச்சயமாக சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பொருட்களை கொண்டு உபயோகப்படுத்தி நீங்கள் குளிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்ககிட்ட வசீகர சக்தியும் அதிகமாகும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வருகிற கந்தசஷ்டி சத்ரு சம்ஹார பரிகார வேல் பூஜையில் உங்கள் பெயருக்கு நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.